வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் துரை தயாநிதி பேரவை, அதாவது அண்ணன் மு க அழகிரியினுடைய மகன், முன்னாள் மத்திய அமைச்சர் கருணாநிதியினுடைய மகன், அவருடைய மகன், அதாவது கருணாநிதியுடைய பேரன் துரை தயாநிதி தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அல்லது அதிலிருந்து விடுவித்து விட்டு வேறொரு சிகிச்சைகளுக்காக ஓய்வில் இருக்கிறார். ஆனால் இன்றளவும் துரை தயாநிதி அவர்களும் அவருடைய தந்தை மு க அழகிரி அவர்களும் அரசியலில் ஈடுபடாமல் ஒதுங்கியிருக்கலாம். ஆனால் அவருடைய தொண்டர்கள் மிக மிக தீவிரமாக அரசியல் களம் களத்தில் நிற்கிறார்கள். அவர்கள் திமுகவை இன்னும் ஆதரிக்கும் மனநிலையில் தான் இருக்கிறார்கள். ஆனால் திமுக அவர்களை ஏற்கும் மனநிலையில் இல்லை. ஆக இந்த துரை தயாநிதி பேரவையும் சேர்த்துதான் களத்தில் திமுக சந்திக்க வேண்டியிருக்கும். எப்போது இவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தாவிட்டால், அழகிரியின் ஆதரவாளர்களை இவர்கள் கேட்காவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு காலம் இன்னும் ஆபத்தாக முடியும் ஸ்டாலினுக்கு. ஸ்டாலின் உணர்வாரா முதல்வர்? பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணால் தான் அந்த வீடியோக்கள் அடுத்தடுத்த என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.